Hi hello welcome to Lachu's Kaimanam. After a long time ஒரு மினி vlog. நாங்கள் சவுகார்பேட் போயிருந்தோம் தன்தேரஸ் அன்னைக்கு. ஸோ சவுகார்பேட் போய் சாட் சாப்பிட்லனா எப்படி, பானிபூரி, தஹிபூரி, பன்னீர் டிக்கா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாண்ட்விச் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட சாட் லிஸ்ட் நீண்டுகிட்டே இருந்தது. அண்ட் இதுவே எங்களுக்கு ரொம்ப ஃபில்லிங்காக இருந்தது. ஸோ நைட் நாங்கள் எதுவும் சாப்பிடல சாப்பிடலை, இதுவே எங்களுக்கு சரியாக இருந்தது. அண்ட் பன்னீர் டிக்கா பார்த்திங்கன்னா நல்ல ஃபில்லிங்காக இருக்கும். அண்ட் டேஸ்ட் வைஸும் வந்து சூப்பராக இருக்கும் இந்த கடையில். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் என்ன சவுகார்பேட் விஜயம் அப்படின்னா ஷாப்பிங்கெல்லாம் பெருசாக ஒன்றும் கிடையாது. தன்தேரஸ்க்கு சில்வர் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரிஸில் போய் அதுக்கு தான் போயிருந்தோம். யூஸ்வலாக எவ்ரி இயர் வந்து எங்கள் வீட்டிலேருந்து எனக்கு காசு அனுப்புவாங்க தீபாவளிக்கு. நான் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் நானே ஜாலியாக அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருந்தேன். பட் வேறஸ் பாப்பா வந்த அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு கரெக்டாக சில்வர் வாங்கி வச்சிடுறது என்னோடய பழக்கம். அதனால் சில்வர் வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். அரௌண்ட் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா நான் அரௌண்ட் ஒரு twenty five to thirty grams வாங்கினேன் சில்வர். ஸோ கண்டிப்பாக தீபாவளி அன்னைக்கு நான் பூஜை பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் தன்தேரஸ் அன்னைக்கு நான் வேறு என்ன வாங்குவேன் அப்படின்னா அது வந்து ஒரு திதிங்க. Around seven fifteen to eight twenty வரைக்கும் இன்றைக்கி டைம் இருந்தது சாட்டர்டே. அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வெள்ளி வாங்கிடுவேன். அண்ட் there after ஒரு தொடப்பம், அதுக்கப்புறம் வந்து வெ உப்புக்கல், இது மூணும் வாங்கிடுவேன். என்னால் கரெக்டாக வீட்டுக்கு வர முடிஞ்சது அப்படின்னா நான் வந்து வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்ருவேன். ஆல்ரெடி வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு போனதுனால நான் இன்றைக்கி வாங்கி வச்சுருக்க பொருளெல்லாம் வந்து திவாலி அன்னைக்கு மார்னிங் வச்சு சாமி கும்பிட்ருவோம். யூஸ்வலாக பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டிலலாம் நோன்பு இருக்குது. அதை வந்து திவாலி முடிஞ்ச அடுத்த அமாவாசை இல்லை தீபாவளி அன்னைக்கு அமாவாசை வந்துச்சுன்னா அந்த தங்கம் முடிச்சு அண்ட் வெள்ளி முடிச்சு வச்சு நோன்பு செய்வாங்க. நான் வந்து யூஸ்வலாக அவங்க போடுற காசுக்கு நான் சில்வர் வாங்கி அப்படியே சாமி கும்பிட்டுருவேன். If in case என்கிட்ட பட்ஜெட் ஓகேவாக இருந்துச்சு அப்படின்னா நான் கண்டிப்பாக ஒன் கிராம் கோல்டாவது வாங்க ட்ரை பண்ணுவேன். பட் இன்றைக்கி கோல்டு விற்கிற விலைக்கு வந்து கோல்டு வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். அண்ட் எ எல்லாமே நம்ம மனசில் தாங்க இருக்குது. அதனால தான் வந்து தன்தேரஸ் அன்னைக்கு நம்மளால் சில்வர் கோல்டு எதுவுமே வாங்க முடியல அப்படின்னாலும் நம்ம வீடு பெருக்கிற தொடப்பம் அண்டு உப்புக்கல் அதுவே போதும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி தன்தேரஸ் வந்து சாட்டர்டே அண்ட் சண்டேவும் இருக்குது. சண்டே ஆஃப்டர்நூன் அரௌண்ட் ஒரு ஒன் தேர்ட்டி வரைக்கும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஐ ஐதர் சில்வர் ஆர் தொடப்பம் இல்லை உப்புக்கல் ஏதாவது ஒன்று வாங்கி திவாலி அன்னைக்கு காலையில் லக்ஷ்மி பூஜை பண்ணி சாமி கும்பிட்ருங்க. இது நான் யூஸ்வலாக ஃபாலோ பண்ணுற விதம். அண்ட் எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புனா பார்த்திங்கன்னா ரோட்டில் ஆளுங்களே இல்லைங்க, அந்த மாதிரி இருந்தது. அவ்வளோ ஜாலியாக இருந்தது ட்ராவல். ஆனால் எவ்வளோ தான் ஆளுங்க இல்லைனாலும் இந்த சர ஸ்டோர்ஸில் மட்டும் கூட்டம் குறைஞ்சி நான் பார்த்ததே இல்லைங்க.